பாப்பா இங்கே வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு, இப்போ தான் வந்திருக்கிறோம். நானும் எங்கள் பாப்பாவை கூட்டிகிட்டு வந்து. பாப்பா பார்த்து ரோட்டை காசு பண்ணு. உள்ள நுழைவாய் போகிற எப்படி இருக்கு? நடக்கிறதுக்கு தான் போட்டிருக்காங்க பாப்பா. தூங்குறதுக்கு இல்லை, தூங்கிடாத. சலுப்பாக இருக்குது, சலுப்பாக இருக்குன்னு தூங்கிடாத சரியா? கீழே பார்த்து நட, உழந்தீங்கன்னு எல்லாம் தூக்கி எழுப்ப முடியாது பாப்பா. பாப்பா பாப்பா இது கும்பிடு பாப்பா. கழுகு பறந்துட்டு அந்த பக்கம் போயிடுச்சு. பாப்பா கோயிலுக்கு வந்து என்ன வேண்டிக்கிற?
கோயிலுக்கு வந்து என் மனசில் இருக்கிற குறையெல்லாம் சொல்லி
ம்
வேண்டிக்கு வந்திருக்கோம்.
ம்
ரொம்ப வருஷமாச்சுன்னே சொல்லலாம் இந்த கோயிலுக்கு நாங்கள் வந்து.
ஆமாம், இந்த கோயிலுக்கு வந்து நாங்கள் ரொம்ப வருஷம் ஆச்சு. நான் கல்யாணம் மூச்சு ஊசில் வந்து ஒருத்தர் ரெண்டு டைம் வந்து ஒரு வருஷம் கழித்து வந்தோம்.
கல்யாணம் மூச்சு ஒரு வருஷம்.
மறுபடியும் இதோ ரெண்டு டைம், இதோட மூணாவது டைம் வரோம் நாங்கள் ரெண்டு பேரும். நாங்கள் கல்யாணம் முடிச்சுட்டோம். கல்யாணம் முடிச்சதுக்கு முன்னாடி நான் வந்திருக்கிறேன். பாப்பா கல்யாணம் முடிச்சதுக்கு முன்னாடி, அதுக்கப்புறம் இப்போ தான் வந்துருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
ஏன்?
ஃபஸ்ட்டு வந்து இந்த கோயிலுக்கு வந்துட்டு தான்.
சரி, உள்ள
இது எந்த கோயில் சாமி பேர் சொல்லு?
இது வந்து நரசிம்மர் கோயில்.
ம்
ம் சரி, ஒரு ரவுண்ட் அடிப்போம் சரிங்களா? சரி போ, முன்னாடி போ. போ, இங்கே இங்கே போ. இந்த அந்த இதுக்கு தடம் போட்டு வச்சுக்கிறாங்க அதில் போ. சரியா? இந்த தடத்துலையே போ.
ம் ம் திருப்தியாக கும்பிட்டாச்சு.
நரசிம்மர் சாமி கும்பிட்டியா? என்ன சொல்லி கும்பிட்டு விட்டு
வேண்டுனது வெளியே சொன்னால் பைத்தியம்.
பழிக்காத பழிச்சதுக்கா போச்சு.
பழிச்சதுக்கப்புறம் சொல்கிறேன்.
சரி போங்க. நாங்கள் இப்போ வந்து ம் ம் ம்
நிம்மதியாக திருப்தியாக இருந்துச்சுங்க சாமி கும்பிட்டது. இன்னொருத்தர் முக்கியமான ஒருத்தர் அங்கே ஒருத்தர் இருக்கிறாரு, அவரையும் பார்த்துட்டு
ம் வந்து நீங்கள் நரசிம்மர் கோயில் உள்ள பெரிய கோயில் பாட்டு வந்துட்டோம். இரு ம் அப்புறம் தான் அந்த கோயிலுக்கு போவோம்.
நாங்கள் வந்தால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே வந்துட்டு தான் அப்புறம் அங்கே போவோம்.
ம் சரி, அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சிருவோம்.
ஓகே.
பார்த்துங்க, இது வந்து உள்ளுக்குள்ளே இந்த நரசிம்மர் கோயிலுக்குள்ள எங்கே இருக்குது. அந்த பக்கம் அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, மேலே பாருங்க தெரியுதுங்களா? மலை தெரியுதுங்களா? இதெல்லாம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நாங்கள் வந்து அதனால் எடுத்து காமிக்கிறேன்.
ம் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டோம்.
நாங்கள் வந்து ம்
நல்லா போய் உள்ளே போய் சாமி கும்பிட்டு வந்தாச்சு. மாமா பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த கோயிலுக்கு வந்தாவே எப்பவுமே இங்கே வந்து விழுந்து நல்லா வேண்டி கும்பிட்டுட்டு தான் வருவார். அவர் அவரோட வேண்டுதல் இப்படித்தான் இருக்கும். இப்படி கும்பிட்டு அவர் வேண்டி நல்லா பலத்த வேண்டுதலாக வேண்டுதலாக இருக்க மாட்டேங்குது. இப்படி கும்பிட்டு வேண்டி வந்தாருன்னா அவருக்கு நினச்சதெல்லாம் நிறைவேறிடும். அவருக்கு ஒரு நம்பிக்கை தான்.
நான் எங்கே
நான் கும்பிட்டாச்சு, வேண்டுதலெல்லாம் பலமாக இருக்குது.
ஆ
கீழே படுத்தெல்லாம் கும்பிட்டு வரையே.
நான் எப்போவுமே இந்த கோயிலுக்கு வந்தேன்னா உளுந்து கும்பிடாமல் போகவே மாட்டேன்.
ஆ ம்
ஆமாம், வந்து உளுந்து கும்பிட்றேன். கண்டிப்பாக உளுந்து கும்பிட்டு வேண்டுவேன், அது கண்டிப்பாக நடக்கும்.
ம் அதான் அதான் ம் ம்
சரியா? சரிங்க. ரொம்ப பக்கத்தில் இருக்காதப்பா, ரொம்ப பக்கத்தில் வராத.
கிட்ட வராத, தலை முட்டுது. இந்த கோயிலுக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச மாமா வந்து ரெண்டு தடவை வந்துருக்கிறாரு.
ஆ
இங்கே வந்து விழுந்து கும்பிட்டு இந்த கோயிலுங்க, இன்னொரு கோயில் அங்கே இருக்குது, அங்கேயும் கும்பிட்டு
ஆ அதாவது பாப்பா இங்கே வேறு எல்லாரும் சரி பார்க்குறவங்க எல்லாரும் சரி, இந்த கோயிலுக்கு வந்து கண்டிப்பாக உள்ளே வந்து நல்லா சுற்றிய சாமி கும்பிட்டு நல்லா உள்ளே போய் நல்லா விழுந்து கும்பிட்டு வாங்க. கண்டிப்பாக நினச்ச காரியமும் கண்டிப்பாக நடக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயில்.
நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்து
சரிங்களா? உள்ளே போய் சாமி கும்பிட்டு உங்களுக்கு அங்கே போய் உட்காந்துட்டு ஒரு வீடியோ போகிறோம். கூட்டம் சரியான கூட்டமாக இருக்குது. ஏவாப்பா கீழே பார்த்து போவாப்பா, கூட்டம் பயங்கரமாக இருக்குது. கூட்டம் இல்லைன்னு நினச்சிட்டு வந்த ஏவாப்பா என்ன பாப்பா உண்டி மாதிரி உன்ன மாதிரியே இருக்குது. எங்கே பண்ண நீ காணாம். கூட்டத்தை பார்த்தீங்களா? கூட்டம் கூட்டம் இல்லைன்னு நினச்சிட்டு வந்தால் கூட்டம் நிறைய ஏவாப்பா
வாங்க, நீங்களும் வாங்க.
ம் கண்டிப்பாக வரணும், எல்லாரும் வரணும். பாப்பா கோயிலுக்கு வந்தாச்சு பாப்பா. சரியா? முக்கியமாக ஒன்று நடந்துட்டு இருக்குது, நம்மளுக்கு தெரியல. இங்கே வார அங்கே ஒருத்தர் நின்று சாப்பிட்டு இருக்காரு பார்த்தியா, அங்கே தான் பொங்கல் கொடுக்குறாங்க. பாப்பா காது கேட்கறது இல்லையாமே சொல்லி.
நல்லபடியா வந்து அஹ் நான் ஆஞ்சநேயரை பார்த்து நல்லபடியா சாமி கும்பிட்டு தரிசனம் நல்லா கேட்டு.
அதாவது ஒன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கணும். பக்கத்தில் வா பாப்பா, நல்லா கேட்டுக்கணும். இந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் நல்லா மனசார வேண்டி நல்லா சாமி கும்பிட்டு நல்லா உளுந்து வேண்டினீங்கன்னா கண்டிப்பா எல்லாத்துக்கும் என்னென்ன நிறைவா எது நிறைவுன்னு நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பா நடக்கும். நான் இங்க வந்துதான் வந்து உளுந்து கும்பிடுவேன். எனக்கு நடந்திருக்கு. அது மூணு டைம் நடந்திருக்கு. ஒரு டைம் ரெண்டு டைம்ல மூணு டைம் நடந்திருக்கு. நாலாவது டைம் ஒரு டைம் வந்து வச்சிருக்கேன். நாலாவது டைம் ஒரு டைம் வச்சேன், அது வந்து கொஞ்சம் இதாகி போச்சு. அது நாங்களே தான் பண்ணிட்டோம். அது என்ன கிடைக்கும், அது நடக்கும்னு நினைச்சு அது நாங்கள் வேற ரூட்ல போய் பண்ணி போட்டாங்க. அதனால வந்து நான் அது இது பண்ணிட்டேன். அதனால வந்து நான் வந்து எங்களுக்கு இது நடக்கணும் அப்படின்னு சொல்லி நான் இந்த கோயிலுக்கு விழுந்து கும்பிட்டுருக்கிறேன். அடுத்த தடவை வரப்போ நான் அந்த அந்த வேலையை முடிச்சுட்டு தான் நான் இங்கே வரோன்னு சொல்லி நான் விழுந்து கும்பிட்டுருக்கிறேன். கண்டிப்பா நடக்கும், எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி நம்ம உறவுகள் எல்லாரும் நல்லா கேட்டு, நம்ம உறவுல வந்து நிறைய பேர் வந்து
எந்த ஊரு எந்த கோயிலும் சொல்லு.
நான் சொல்ற சொல்றேன் நல்லா கேட்டுங்க. நிறைய பேர் குழந்தை இல்லைன்னு சொல்லி எங்களுக்காக சாமி கிட்ட வேண்டி வேணும் எல்லாத்துக்கும் சொல்றேன் நான். யார் யாருக்கு குழந்தை இல்லைன்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் இந்த நாமக்கல் கோயில் கண்டிப்பா வாங்க, நல்லா விழுந்து போடுங்க. விழுந்து கும்பிட்டு உங்களுக்கு நல்லபடியா குழந்தை பிறந்தா நாங்க உங்களுக்கு என்னால கோயிலுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை நீங்க கண்டிப்பா பண்ணுங்க. கண்டிப்பா நடக்கும்.
நாமக்கல் இது வந்து எங்க இருக்கு அப்படின்னா நாமக்கல் ஆஞ்சநேயர், நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயில் எல்லாரும்
எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவில் பார்த்துக்கோங்க. சரிங்களா? எல்லா ஆஞ்சநேயர் கோயில். போட்டோ கொஞ்சம் லாங்கா வந்ததுனால கொஞ்சம் சாமி தெரியல. அப்ப ஆல்ரெடி நீங்க பார்த்துருப்பீங்க உங்களை. கண்டிப்பா நடக்கும் வியாபாரம்.
எங்களுக்கு இங்க வந்து நாங்க வேண்டுறதெல்லாம் அது நடந்திருக்கு.
ம்
நிறைய பேருக்கு வந்து இந்த இடம் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நாங்க சொல்லவே தேவையில்லை, தெரியாதவங்களும் இருக்கு இருக்கீங்க, தெரிஞ்சுக்கோங்க.
நிறைய பேருக்கு தெரியும்.
அப்புறம் பாத்தீங்கன்னா இது வந்து பக்கமா இருந்தாலும் தூரமா போனாலும் இந்த சைடு நீங்க வந்தீங்க அப்படின்னா நாம ஆஞ்சநேயர் கோவில் வந்து உங்களுக்கு தரிசனம் பண்ணிக்கோங்க, வேண்டுதலை வச்சுக்கோங்க.
ம்
கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். கமெண்ட் பண்ணியிருக்காங்க நிறைய பேர். கமெண்ட் பண்ணிருக்காங்க, எனக்கு இல்ல வருஷமாச்சு வருஷமாச்சு எனக்காக வேண்டிக்கிறேன்.
ம்.
உங்களுக்காக கண்டிப்பா நாங்க வேண்டிக்கிறோம். கண்டிப்பா உங்களுக்கு கடைசி வழி கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை பிறக்கும்.
கண்டிப்பா நம்ம உறவுகள் நிறைய பேர் கேட்டுட்டாங்க. அவங்களுக்காக நாங்க வந்து கோயில் வந்து உங்களுக்கு கும்பிட்டதை மெயினா தான் இங்கேயும் அங்கேயும் ஆ வேண்டுதல் வச்சுக்கிறேன். நம்ம உங்களுக்காக வேண்டியது கண்டிப்பா பார்த்துட்டு
நீங்க எதுக்காக கவலைப்படாதீங்க, நீங்க நல்லதே நினைக்க கண்டிப்பா நல்லதே நடக்கும். ஆஹ் இந்த கோயிலுக்கு வந்தா எங்களுக்கு அப்படியே மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப நிம்மதியா இருக்கு.
ஏன்னா வரலாம் வரலாம் நினைச்சிட்டே இருந்தேன், எங்களால வர முடியல. இப்ப டைம் கிடைச்சு வந்துட்டு கொஞ்சம் கேப் விட்டு வந்தங்காட்டி சாமி பார்த்துட்டு அவ்வளவு மனசுல ரொம்ப, ஆனா எங்களுக்கு மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஓகே, நான் நல்லபடியா சாமி விஷயம் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போனா இன்னும்
நாங்க வண்டியில வந்தாங்களா கண்டு வர அனுபவம் அதனால வண்டி ஓட்டி வரணும் ரொம்ப லாங்.
யார் யாரெல்லாம் இங்க நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்துருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஆஹ் கண்டிப்பா சாமி பாப்பீங்க, வீடியோல பாருங்க. பார்க்காதவங்க கண்டிப்பா இங்க வந்தீங்கன்னா பாருங்க.
பாப்பா டாடா காமி டாடா காமி பாப்பா.